ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு கிராஸ் பீஸில் 3 டாட் எப்படி பிடிக்கலான்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு வந்து நான் லெஃப்ட் சைடில் வந்து இப்போ 3 டாட் வந்து பிடிக்க போகிறேன். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. லெஃப்ட் சைட்லேருந்து ஊக்குப்பட்டியிலேருந்து பாருங்கள், எனக்கு வந்து 2.75 இன்ச்சு இருக்குது. அதே அப்படியே மார்க் பண்ண வேண்டியதான், எந்த எக்ஸ்ட்ரா இன்ச்சும் நம்ம மார்க் பண்ண தேவையில்லை. ஸோ 2.75 வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம டாட் பிடிக்கிற சைஸ் வந்து 1.25. ஸோ அதுக்கு வந்து ஒரு 1.25 மார்க் பண்ணியிருக்கேன். திரும்பவும் வந்து ஒரு 1.25. அந்த சென்டர்லேருந்து நமக்கு ஹைட் வந்து 2.5. ஸோ சென்டர்லேருந்து டாட் பண்ணால் எங்கிட்ட 1.25, அந்த சைடு 1.25 மாதிரி வரும். ஸோ நம்ம வந்து கிராஸாக வந்து இப்போ வந்து தையல் போட வேண்டியதான். இந்த டாட் தான் ரொம்ப முக்கியம், சென்ட்ரல் டாட். மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கும் வந்து 4 இன்ச் அல்ல 4.25 இன்ச்சு, கொஞ்சம் ஃபேக்டாக இருந்தால் 4.25 இன்ச் வரும். இது வந்து நமக்கு எவ்வளோன்னா 2.75 ப்ளஸ் 1 1.25. ஸோ 4 இன்ச்சு தான் நம்ம லென்த்து. இது ஸ்டிச் பண்ண அப்புறம் சைடு டாட் எப்படி பிடிக்கணும்னா ரெண்டுமே சேமாக மடைக்கணும். அந்த ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சாச்சு. இப்போ வந்து செகண்ட் வந்து சைடில் பிடிக்க போகிறோம். இது வந்து ரெண்டு எந்த இதுவுமே பண்ண தேவையில்லை. ஸோ ரெண்டுமே மடக்கி அப்படியே வந்து நம்ம கேப் வந்து 1.5 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஃபேக்டாக இருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் 1.5 இன்ச்சு நல்லா கரெக்டாக கப் ஷேப் வந்து நல்லா சேஃபாக போய் விழுகும். ஸோ வந்து நான் 1.5 இன்ச்சு கேப்பில் வந்து சாய்வாக வந்து ஒரு தையல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மூணாவது டாட் பிடிக்கிறதா இப்போ கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம மார்க் பண்ணிடலாம். நம்ம ஷோல்டர்லேருந்து இந்த டாட் பிடிக்கிற லென்த் வந்து பார்க்கணும். எனக்கு வந்து 5.5 இன்ச்சு இருந்துச்சு. மேக்ஸிமம் எல்லாருக்கும் 5.5 டு 6, 6.25 அவ்வளோதான், அதுக்கு மேலே கீழே இருக்காது. இந்த ப்ளவுஸுக்கு வந்து எனக்கு 5.5 இன்ச்சு இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து மேலே வந்து ஷோல்டர் வந்து தையல் அடிக்கணும். ஸோ அதுக்கு அரை இன்ச்சு விட்டு 5.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ எப்படியும் மடித்து தான் தைக்க போகிறோம். அதனால் 2 அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணி நம்ம சென்டராக வந்து அதே 1.5 இன்ச்சு கேப்பில் வந்து ரெண்டு டாட்டும் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி தைக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கப் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக வரும். இது cross cutting blouse. So video பிடிச்சிருந்தா லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.